ஆண்டவர் மோசையிடமும் ஆரோனிடமும் கூறியது இஸ்ரேல் மக்களில் ஒவ்வொருவரும் தங்கள் கொடி மூதாதையர் வீட்டு சின்னங்கள் இவற்றின்படி பாளையம் இறங்குவர் எல்லா பக்கத்திலிருந்தும் சந்திப்பு கூடாரத்தை நோக்கியவாறு அவர்கள் பாளையம் இறங்குவர் கிழக்கே கதிரவன் உதயத்தை நோக்கி பாளையம் இறங்க வேண்டியவர் யூதாவின் கொடியையுடைய பாளையத்தவரும் அவர்களை சார்ந்த அணியினருமாவர் யூதா மக்களின் தலைவன் நட்சோன் இவன் அமினதாபின் மகன் எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூறு அவனை அடுத்து பாளையமிறங்க வேண்டியவர் இசக்கார் குலத்தார் இசக்கார் மக்களின் தலைவன் நெத்தலியேல் இவன் சூவாரின் மகன் எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை ஐம்பத்து நாலாயிரத்தி நானூறு அடுத்து வருவது செபுலோன் குலம் செபுலோன் மக்களின் தலைவன் எலியாபு இவன் கேலோனின் மகன் எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை ஐம்பத்தேழாயிரத்து நானூறு இவ்வாறாக யூதா அணிகளில் எண்ணப்பட்டோரின் மொத்த தொகை ஒரு லட்சத்து எண்பத்தாறாயிரத்து நானூறு இவர்கள் முதலாவதாக அணிவகுத்து செல்வர் தெற்கே பாளையம் இறங்க வேண்டியவர் ரூபனின் கொடியுடைய பாளையத்தவரும் அவர்களை சார்ந்த அணியினருமாவர் ரூபன் மக்களின் தலைவன் எலிட்சூர் இவன் செதேயூரின் மகன் எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை நாற்பத்தாறாயிரத்து ஐநூறு இவனை அடுத்து பாளையம் இறங்க வேண்டியவர் சிமியோன் குலத்தார் சிமியோன் மக்களின் தலைவன் செலுமியல் இவன் சுரிசத்தாயின் மகன் எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை ஐம்பத்தொன்பதாயிரத்து முந்நூறு அடுத்து வருவது காத்து குலம் காத்து மக்களின் தலைவன் எல்லா சாபு இவன் ரகுவெலின் மகன் எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை நாற்பத்தையாயிரத்து அறுநூற்றி ஐம்பது இவ்வாறாக ரூபன் அணிகளில் எண்ணப்பட்டோரின் மொத்த தொகை ஒரு லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து நானூற்றி ஐம்பது இவர்கள் இரண்டாவதாக அணிவகுத்து செல்வர் அதன்பின் சந்திப்பு கூடாரம் லேவியர் அணியினரோடு ஏனைய அணியினர் நடுவே செல்லும் அவர்கள் பாளையம் இறங்கும் போது செய்வது போன்றே தம் தம் வரிசையில் தம் தம் கொடியேந்தி அணிவகுத்து செல்வர் மேற்கே பாலை மறக்க வேண்டியவர் இப்ராஹிம் கொடியுடைய பாழையத்தவரும் அவர்களை சார்ந்த ஆவர் இப்ராஹிம் மக்களின் தலைவன் எலிசாமா இவன் அம்மிகூதின் மகன் எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை நாற்பதாயிரத்து ஐநூறு அவனை அடுத்திருப்போர் மனாசே குலத்தார் மனாசே மக்களின் தலைவன் கமாலியல் இவன் பெதாசூரின் மகன் எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை முப்பத்திராயிரத்து இருநூறு அடுத்து வருவது பென்னியமின் குலம் பென்னியமின் மக்களின் தலைவன் அபிதான் இவன் கிதையோனின் மகன் எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை முப்பத்தையாயிரத்தி நானூறு இவ்வாறாக எப்ராஹிம் அணிகளில் எண்ணப்பட்டோரின் தொகை ஒரு லட்சத்து எண்ணாயிரத்தி நூறு அவர்கள் மூன்றாவதாக அணிவகுத்து செல்வர் வடக்கே பாலை மறங்க வேண்டியவர் குடியுடைய பாளையத்தவரும் அவர்களை சார்ந்த அணியினரும் ஆவர் தான் மக்களின் தலைவன் அகியேசர் இவன் அம்மிசத்தாயின் மகன் எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை அறுபத்திராயிரத்து எழுநூறு அவனை அடுத்து பாழைய வேண்டியவர் ஆசேர் குலத்தார் ஆசேர் மக்களின் தலைவன் பஹியல் இவன் உக்ரானின் மகன் எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை நாற்பத்தோராயிரத்து ஐநூறு அடுத்து வருவது நத்தலிக் குலம் நத்தலிக் மக்களின் தலைவன் அகிரா இவன் ஏனானின் மகன் எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை ஐம்பத்து மூவாயிரத்தி நானூறு இவ்வாறாக தான் அணிகளில் எண்ணப்பட்டோரின் தொகை ஒரு லட்சத்து ஐம்பத்தேழாயிரத்து அறுநூறு இவர்கள் அணிவகுப்பில் இறுதியாக செல்வர் தங்கள் மூதாதையர் வீடுகள் வாரியாக எண்ணப்பட்ட இஸ்ரேல் மக்கள் இவர்களை அனைத்து பாளையங்களிலும் தங்களை சார்ந்த அணியினரோடு எண்ணப்பட்டோரின் தொகை ஆறு லட்சத்து மூவாயிரத்து ஐநூற்றி ஐம்பது ஆனால் ஆண்டவர் மோசைக்கு கட்டளையிட்டபடி லேவியர் இஸ்ரேல் மக்களுள் எண்ணப்படவில்லை ஆண்டவர் மோசைக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் இஸ்ரேல் மக்கள் செய்தனர் அவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் கொடிகளைச் சுற்றி பாலை முறங்கி தங்கள் குடும்பங்கள் மூதாதையார் வீடுகளின்படி அணிவகுத்து சென்றனர்